அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்லின்னு வரேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணுன்றதான் நம்மளுடைய கான்செப்ட்டு. ஏன்னா என்னுடைய வாழ்வை மாற்றி என் நண்பன் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே நான் கஷ்டப்பட்டிருக்கேங்க. ஒரு டைம் வந்து பால் வாங்கணும் அப்படின்னா கூட யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்னுடைய நிலமை. ஏன்னா எனக்கு என்னுடைய வாழ்வை மாற்றியது எது அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு கிடைச்சிருந்தான். எப்படி அப்படின்னா என்னுடைய சேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மார்வாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ நான் ஒரு நாள் கோயிலுக்கு போக சொல்ல தனிச்சையாக வந்து அவங்க வந்து மேட்ச் பாக்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கல. அப்போ வந்து என்கிட்ட இருந்தது, சரி இருக்குது இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அவன் டெய்லியுமே அவங்க வந்து கோயிலுக்கு வரதை நான் பார்த்தேன். அப்படியே வந்து ஃப்ரெண்டானது தான் வந்து என்னுடைய இந்த சேட்டு மார்வாடி ஃப்ரெண்டு. அவங்க வந்து ரொம்பவே வந்து க்ளோஸாக இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டில் என்னெல்லாம் செய்வேங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு நான் வந்து பூஜை பண்ண சொல்ல கோயிலில் வந்து அழுதுருக்கேன், அழுதுனே வந்து சாமி கும்பிட்டுருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பிரச்சனை என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே நான் கஷ்டப்படுறேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். என்னுடைய கணவருக்கு வேலை இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் வந்து சொல்லப்ப சரிங்க நான் வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேனோ அதை சொல்கிறேன், எங்கள் வீட்டில் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சது. நகை கடனை வந்து கொஞ்சம் அடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு லெவல் போக முடிஞ்சதுன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து வேலை கிடைச்சது. வேலை கிடைச்சதுன்னா சும்மா நம்ம ஒரு பூஜையே பண்ணின்னு இருந்தால் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவோமான்றதில் நமக்கு வந்து கை கொடுத்துருக்கு ஒரு தோழன் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி தான் ஒரு பாசிட்டிவ் வைப்பு தான் வந்து இந்த பூஜைகள் எல்லாமே. எங்கள் வீட்டுக்காருக்கு அதுக்கப்புறம் வேலை கிடைச்சது. ஆனால் நான் மூலதனமாக போட்டது எது அப்படின்னா உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வேலையில் எங்களுக்கு சம்பளம் கம்மியாக வந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வீட்டிலேயே வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஆரம்பித்து ரெண்டு பேருமே வந்து அதை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கை கொடுத்தது. சரி என்னெல்லாம் பூஜை பண்ணோம், என்ன சொன்னாங்க அவங்க அப்படின்றத நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் பண்ணது எது அப்படின்னா குபேர பூஜை அப்படின்னு சொன்னாங்க. குபேர பூஜை அப்படின்னா வியாழக்கிழமை. இங்கே வந்து பெங்களூரில் கர்நாடகாவில் குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க வியாழக்கிழமை. அப்போ வந்து நம்ம குரு ஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து நான் பூஜை பண்ணியிருக்கேன். அது வந்து குபேர பூஜைன்னு சொல்லலாம். குபேர படம் வைத்து இல்லை விளக்கு வைத்து நம்ம வேண்டிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம எப்பவுமே காலையில் எழுந்தோடனே பூஜை பண்ணிடும். அந்த 6 to 7, 1லேருந்து 2, நைட்டு வந்து 8லேருந்து 9 மணி அந்த மாதிரி வந்து டைம் இருக்குது. அது வந்து நீங்கள் பண்ண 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 உங்களுக்கே அந்த டைமிங்ஸ் பழக்கம் ஆகிடும். அந்த டைமில் வந்து எப்போ கிடைக்குதோ நம்ம காலையில் விளக்கேற்றி பூஜை பண்ணிடுறோம்.
அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து வெள்ளிக்கிழமை நம்ம அந்த சுக்கிர ஓரை அந்த டைமிங் இருக்கும். நீங்கள் கேலண்டரில் பாருங்கள் தெரியும். அந்த டைமில் வந்து ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த டைமில் கூட நீங்கள் செஞ்சிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து அட்சய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு, அட்சய திருதிக்கு எல்லாரும் வந்து வந்து தங்கம் தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி இல்லை. அவங்க சொல்லியிருந்து என்ன அப்படின்னா, அந்த நாளில் வந்து நம்ம நல்லா சாப்பாடு தானம் கொடுக்கணும், அது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. வீட்டில் பூஜை பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கொஞ்சமாக காசு இருந்தால் கூட, அப்போ வந்து என் டைம் வந்து ஒரு 300-400 ரூபாய்க்கு வந்து ஒரு கோல்டு காயின், சின்னதாக ஒரு கோல்டு காயின் வாங்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். அதை வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி லக்ஷ்மி குபேர பூஜை. ஏன் நான் இன்றைக்கி இந்த வீடியோ சொன்னேன் அப்படின்னா, கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் சாயங்காலம் இல்லை காலையில் தீபாவளி லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்கும். நான் அதுக்காக நான் பண்ணுற பூஜையை ஒரு பதிவாக போடலான்னு இருந்தேன். எனக்கு வீடியோ எடுக்க டைம் கிடைக்காதனால உங்களுக்கு இன்றைக்கி அவசர பதிவாக உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ரொம்பவே வந்து நான் ஏழ்மையில் இருக்கிறேங்க, என்னால் தங்கம் வாங்க முடியல, என்னால் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியல, கடன் இருக்குது, நகைக்கடன் இருக்குது, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல, வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த வருஷம் அந்த கோரிக்கையை சாயங்காலம் நீங்கள் அந்த சாமி கிட்ட வச்சுட்டு நீங்கள் நல்லபடியாக அதை பூஜை பண்ணுங்கள். அந்த பூஜை எப்படி பண்ணணும்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, அதை பார்த்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் எனக்கு இது 100% வந்து எனக்கு கிடைச்சதுங்க. இது வந்து எனக்கு பண்ணதுனால ரொம்பவே வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி டைம் இருக்கும், அதுவும் கேலண்டரில் பாருங்கள். ராகு காலம், நல்ல நேரம், குளிகை நேரம், இந்த மாதிரி வந்தெல்லாம் வரும். அந்த மாதிரி நேரத்தில் உங்ககிட்ட ஏதாவது சில்லற காசு இருக்குது அப்படின்னா கூட அதை எடுத்து நீங்கள் எங்கெங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சு கண்டிப்பாக ஆகணும். ₹1 இருந்தாலும் பரவாயில்ல, 10 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 100 ரூபா உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து அந்த பணம் வைக்கும் இடத்துல குளிகை நேரம் அந்த டைமில் வச்சிங்க அப்படின்னா அடிக்கடிக்கு வந்து நம்ம கைக்கு பணம் வரும். அந்த இடத்துல பணம் வைக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. நான் வந்து வீட்லேயே வந்து சும்மா இருக்கேங்க, நான் சும்மா பூஜையே பண்ணின்னு இருக்கேன்னா கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு கோரிக்கை நீங்கள் வைங்க. இல்லை எனக்கு வந்து என் குழந்தைக்கு படிக்கணும், அதுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அதுக்கு வந்து எனக்கு அடுத்த வருஷம் வந்து எனக்கு அது கஷ்டம் இல்லாமல் பண்ணி கொடுன்றதும், வீடு கட்ட முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல அப்படின்றவங்க இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாயங்காலம் பண்ணி பாருங்கள். இல்லைங்க நான் இன்றைக்கி பண்ணல, இன்றைக்கி எனக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் குருவாரம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கலாங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருந்து நான் வந்து உங்களுக்கும் சொல்கிறேன். நானும் உனக்கு ஒரு நண்பனாக இருந்து இதை வந்து ஒவ்வொன்றா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் சொல்லினே வரேன்.